ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஆவடி ஆவடி எடுத்து இந்து காலேஜ் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் தான் ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒன்று பார்த்துட்டு இருக்கோம் பாருங்கள். இது வந்து single bedroom single bedroom rate வந்து இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா ஃபைனல். அப்பார்ட்மெண்ட்டு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். சிங்கிள் பெட்ரூமு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் தான் அந்த வீடு அமைஞ்சிருக்கு பாருங்கள். அது உள்ளே தான் இருக்கும் பாருங்கள். ஃபஸ்ட் ஃப்ளோரு கார் பார்க்கிங் இதில் இருக்குது பாருங்கள். அது இப்போ ரூம்குள்ளே உள்ளே போகிறோம் பாருங்கள். ஃபஸ்ட் ஃப்ளோரு ரேட்டு வந்து இருபத்தி ரெண்டு லட்சம்.
ஃபோட்டோ எடுத்துங்கிறாரா? ஃபோட்டோ எடுத்துங்கிறாரு.
சார் எடுத்தாரா? இதான் சார் ஹால். இது கிச்சன், டாய்லெட் ஒன்று. இது ஒரு பெட்ரூம், சிங்கிள் பெட்ரூம். ரேட்டு வந்து இருபத்தி ரெண்டு லட்சம் ஃபைனல். இது இப்போ ஒரு ஹால் ஒன்று, சிங்கிள் பெட்ரூம், கார் பார்க்கிங் இருக்குது.